சக்தி சிவானி ஏழு வயது புத்திசாலி. அவளோட தங்கச்சி நற்பவி எப்போதும் அவளோட சாகச கூட்டாளி. அந்த நாள் இருவரும் சேர்ந்து கிராமத்தின் பழைய வழியிலே நடந்து செல்ல அவர்களுக்கு ஒரு புது சம்பவம் காத்திருந்தது. பார் சிவானி, நற்பவி சுட்டிக்காட்டினாள். அங்க ஒரு பழைய மாளிகை இருக்கு. சிவானி ஆச்சரியமாக கேட்டாள், யாரும் அங்க போமாட்டாங்களேன்னு சொல்றாங்க, ஏன் அப்படின்னு நினைக்கிறேன்? அவர்கள் அருகே போய் பார்த்ததும் கதவு மெதுவா தானாக திறந்தது. சக்தி சிவானி கையை பிடித்து நற்பவி சொன்னாள், நமக்கு அழைப்பு கொடுக்கிற மாதிரி இருக்கு. உள்ளே நுழைந்ததும் சுவர்கள் முழுக்க ஒளிர்ந்தன. ஓவியங்களில் உள்ள மனிதர்கள் அசைந்தன. சிவானி ஆச்சரியப்பட்டாள், இந்த மாளிகை உண்மையிலேயே மாயமா இருக்கே. நடுவில் பெரிய கண்ணாடி இருந்தது. அதில் இருவரின் பிரதிபலிப்பு தெரிந்தது. ஆனால் அந்த கண்ணாடிக்குள்ளே வேற யாரோ இருந்தார்கள். பயங்கரமாக இருந்தது. அந்த நேரம் கண்ணாடி ஒளிர்ந்து ஒரு பறவை பறந்தது. அது மெலிதான குரலில் சொன்னது, சக்தி சிவானி, நற்பவி, உங்க துணிச்சலுக்காக இந்த மாளிகையின் ரகசியம் உங்களுக்கு தெரியும். இந்த மாளிகை நல்ல மனசுள்ள குழந்தைகளுக்குத்தான் திறக்கும் என்றது பறவை. உங்க நட்பு, துணிச்சல், நல்ல மனசு, அதுவே இந்த மாளிகையின் சக்தி. அந்த நாளிலிருந்து மாய மாளிகை சிவானி நற்பவியின் ரகசிய விளையாட்டிடமாக மாறியது. அவர்கள் எப்போதும் நினைச்சது, உண்மையான மாயம் நல்ல மனசுல தான் இருக்கு.